எல்லாருமே இருந்து நைட்டு நைட்டோட நைட்டாக கட்ட கட்டினா இந்த உடஞ்ச மரத்தில் ஏறினோன்னா கருட பகவான் நாலு இது ஒரு கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி. ஆனால் க கிராண்டாக பண்ணியிருந்தால் கும்பாபிஷேகம் மாதிரி தான் இருக்கும். சின்ன கும்பாபிஷேகம் உள்ளவங்க எல்லாத்துக்குமே சிவன் கோயில் தான். மூணு ஊருக்காரங்களுக்கு சிவன் கோயில் தான் பக்கத்து இடம் சுத்தமாக இல்லை, ஒன்று கொட்டாய் இல்லை, கரண்ட் இல்லைங்கிறதுனால தான் ஆளுங்க வர்றது. இது இதை பண்ணிட்டோம்னாவே நிறையா பேர் அவங்கவுங்க நம்ம கோ நம்மளுக்கு பயனடைகிறோமோ இல்லை பத்து பேர்த்துக்கு பயன்பெறுவாங்கல்ல.
அது வந்து தங்கம், வெள்ளி, பித்தளை, இரும்பு தான் புதையல்னு நினைக்கிறாங்க. இதை விட மிகப்பெரிய புதையலை நம்ம முன்னோர்களால் கைப்பட செதுக்குனாங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போக மாட்டோம். அந்த இடம் போயிருச்சுன்னா அந்த இடம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வரையுமே நம்ம வந்து கடைசி வரையுமே நம்ம முயற்சியை கைவிட மாட்டோம்.
சொல்கிறது, ஒரு ஆசை, இந்த பழங்காலத்து கோயில்லாம் அது வீணாக போகக்கூடாது, கொஞ்சம் பாதுகாக்கணும்னு ஒரு ஆசை.
ஒரு நாள் கூட உங்களுக்கு இதை விட்டுட்டு போகணுன்ற எண்ணம் வந்ததே கிடையாது.
இல்லை இல்லை.
இவ்வளோ நாள் காலம் தள்ளிருச்சு. ஆனால் இதற்கு முன்னாடி ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னே மண்ணுக்குள்ளே இருந்தது.
இருப்பார். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கண்ணே அம்மா சொல்லுவான்.
அவர் சிவனுக்கு மட்டும்தான் மாலை கட்டி வைக்கிறது, சிவனுக்கு மாலை கட்டி வைக்கிறது, ருத்ராஜம் வைக்கிறது, அதான் அவர் அவரோட வேலை. ஹேண்டிகேப்டு அவர். அவரும் கூட்டி வந்து இங்கே வந்து இருந்து எல்லாருமே இருந்து நைட்டை நைட்டோட நைட்டாக கட்டை கட்டினா கட்டை கட்டி அப்புறம் சுண்ணாம்பு எதுவுமே அடிக்கலை, பூசை கூட இல்லை, வெறும் கட்டையை மட்டும் தான் கட்டி சாமியை பூரா நைட்டோட நைட்டாக தூக்கி வச்சுட்டான். விடிய கிளம்புற நாலு மணிக்கெல்லாம் ஒரு இந்த ஒரு பாப்பா வேறு போ பையனுங்க தான், அந்த பையனுங்க போய் காவேரி ஆற்றுல ஆட்டோவில் போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தாங்க. தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தோன்னே இங்கே தான் இந்த கரெக்டாக அந்த மரம் இருக்குது பாருங்கள், அந்த உடஞ்ச மரம். இந்த உடஞ்ச மரத்தில் ஏறினோன்னா கருட பகவான் நாலு இருக்கும், நாலு இருக்க மாட்டேன் தம்பி, நாலு இது பக்கத்துலேயே சுற்றி வந்துச்சு. வந்து தண்ணி ஊற்றுறப்பெல்லாம் பக்கத்துலேயே வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி. ஆனால் க கிராண்டாக பண்ணியிருந்தால் கும்பாபிஷேகம் மாதிரி தான் இருக்கும், சின்ன கும்பாபிஷேகம் மாதிரி நீட்டாக பண்ணி அதுக்கப்புறம் அவங்க இருந்து நீங்கள் ம பராமரிப்பு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மோகன் தான் தம்பி அரவிந்த் தான் வாரம் வாரம் வெள்ளி செவ்வாய் இங்கே எல்லா பூஜை ஜாமானுமே இருக்கும். வீட்டில் எப்போதுமே கிலோ கணக்கில் வாங்கி வச்சிருவேன். ஆனால் நான் வர முடியாதுனாலும் கரெக்டாக தம்பி மோகன் தான் எல்லாமே பண்ணுவான். எல்லாமே அவன் இருந்து எல்லாத்தையும் எந்த கரெக்டாக எந்த டைமாக இருந்தாலும் வெள்ளி செவ்வாய் பௌர்ணமி அமாவாசை பிரதோஷம் இந்த அஞ்சு நாளுமே வந்து இது விளக்கு போடாமையும் சாமி போடாமையும் இருக்க மாட்டான். எல்லாமே அவன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்போ ஒருத்தர் சிவனடியார்னு சொல்லி கூப்பிடுவோம், சுப்பிரமணியன்னு கொத்தாமங்கலத்தில் ஒருத்தர், அவர் தான் கொண்டாந்து இந்த வில்வக்கன்று கொண்டாந்து அவர் தான் வச்சார். இப்போ அவர் அவர் வீட்டில் கோயில் கட்டி அவர் சாமி சாமி ஆடவும் குறிச்சிட்டு இருக்கும். இப்போ அவர் அதிகம் இங்கே வர முடியல அவரால். அவ அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் கொண்டாந்து வச்சாங்க. நாங்களும் இதை செஞ்சிடலாம் செஞ்சிடலான்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏதாவது ஒரு செட்டு போட்டு ஏதோ ஒன்று நம்மளுக்கு பயன்படுறது பத்து பேர்த்துக்கு பயன்பட்டால் நல்லதுன்னு தான் தம்பியும் சொல்லலாம். ஏன்னா இது நம்மளோட நம்ம இன்னும் பத்து பேர்த்துக்கு தெரிஞ்சால் தானே நல்லது. அப்பயும் அவர் தினேஷ் வந்தப்ப அதான் சொன்னார், இந்த மோகனுங்கிற பையன் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்த பார்த்தா நான் அவரும் வந்தது. இப்போ நீங்களும் மோகன் போட்டதை பார்த்துட்டு தான் வந்தது.
ஆமாம்மா, அவர் தான் எனக்கு
நீங்கள் நீங்கள் வந்த அன்னைக்கு நான் பழனியில் தான் இருந்தேன்.
பழனியில் தான் இருந்தார்.
நீங்கள் வந்த அன்னைக்கு நான் பழனியில் தான் இருந்தேன். அன்றைக்கி பழனியில் இருந்துட்டு தான் தம்பி ஃபோன் அடித்தப்போ சொன்னேன் வந்திருக்காங்க. நான் நான் பழனியில் இருக்கேண்ணா தம்பி, நான் வந்துடுறேன்டா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் வந்தது. நீங்கள் செய்யறதுனா இங்கே யாரும் இடையூறுக்கோ கோயில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நானும் இப்போ எட்டு கோயில், எங்கள் அப்பா எட்டு கோயில் கட்டி வச்சுருந்தாங்க, எட்டு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணேன். சாமி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே இடையூறுக்கு வேலையே கிடையாது. என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா பத்து பேருக்கு புரோஜனமாக இருக்கணும். இங்கே களியங்காட்டிலே இங்கிட்ட உள்ளவங்களாம் வந்து சாமி கும்பிட்டு ரெண்டு மூணு பேர்த்துக்கு புள்ள இல்லாதவங்களுக்கெல்லாம் புள்ள வரம் கிடச்சி ரொம்ப நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம எல்லாருமே போட்டுறவோம், நான் திட்டு நீ திட்டு நான் அப்படியே போட்டுற போய் தான் இப்போ கிடந்தது.
ஆள் கும்பல் இது ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க, இங்கிட்டும் உட்காந்துருப்பாங்க.
சிவராத்திரிலாம் சரியான.
விடிய விடிய பால் போட்டு பால் பிஸ்கட்டு சாப்பாடும் ஆக்கி விடிய விடிய விடியிற வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
நாலு கால பூஜையுமே பண்ணோம். அவங்க அப்போ அந்த சிவனடியார் வந்து வந்திருந்தார், தினேஷுங்கிறவர் வந்திருந்தார். நம்ம அண்ணன் கோகோங்கிறவரும் பூசாரியும் இருந்து அவங்க ரெண்டு பேரும் தான் இருந்து எல்லா விஷயமே பண்ணது. ஆரம்பத்தில் ஒரு கோகோ இருந்தப்பெல்லாம் டெய் வா பிரதோஷம்னா பாலாபிஷேகம் பண்ணாமல் இருக்க மாட்டோம். எல்லா விஷயமுமே பாலாபிஷேகம், மாவு, அரிசி மாவு, வில்லுவ பொடி, திரவிய பொடி, மஞ்சள், சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம், எல்லா விஷயமே அன்னாபிஷேகம் முதல் கொண்டு இங்கே பண்ணியிருக்கோம். இப்போ ஆரம்பத்தில் பண்ணது அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒரு சிறுப்பாக போய் அப்படியே இருந்தது தான். அப்போ அவங்க தான் அந்த தினேஷுங்கிறவர் தான் வந்து சொல்லிட்டு ஆவுட கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, வேறு செஞ்சுக்கலாம், இல்லைன்னா இதே இது பண்ணிக்கலாம்னாரு. நான் அதே அப்போ வைங்கன்னேன், விடியறதுக்குள்ளே வச்சு கரெக்டாக கட்டியாச்சு. இல்லாட்டினா அந்த ஆவுடை அப்படியே வச்சிருப்போம். வேறு பேர் யாரும் பெரியவங்க வந்தால் கேட்டுட்டு அப்பயும் தம்பி சொன்னால் தூக்கி வச்சுட்டா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னா, யாரும் வந்தால் கேட்டுட்டு செஞ்சுக்கலாம் ஐயா அப்படின்னேன்.
ம் என்ன இப்போ நம்ம தூக்கி வைக்கிறதோ இல்லை இது பண்ணுறதோ அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. என்னென்னா நம்ம அந்த பதினஞ்சு நாள் பிரதோஷம் பிரதோஷம் ஏதாவது ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த இந்த இடத்த நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு ஒரு சின்ன ஒரு சஜஷன் ஆகும். இப்போ இந்த இடத்துலையே வைக்கணும் எனக்கும் ஒரு இது இருக்குது. ஆனால் மக்கள் வர போக்குவரத்துக்கு என்ன பண்ணலாம்? இந்த இடத்த
இது
இதே சுத்தம் பண்ண போதுங்க. இந்த தென்னை மரத்தில் ஒரு டூ வீலர்ல
இந்த இடத்த டூ வீலர்லேயே இதுலேயே வந்துடலாம்.
இந்த சென்டரில் சுத்தம் பண்ணிட்டோம்னா வண்டி போகலாம்.
இந்த தென்னை மரம் நெட்டு இருக்குங்கள,
இதுலேயே சின்ன மரம் சென்டரில்.
வண்டியை கூட அங்கே நிப்பாட்டிக்கிட்டு நடந்து
இது
சரி சரி, அங்கே
கூட வந்து
ஆரம்பத்தில் நம்ம பவர் டீலர் இருக்குது தெரியுங்களா, உழவு ஓட்டுற பவர் டீலர்,
வந்து
சின்ன வண்டி
ஆமாம் ஆமாம், இதில்
அந்த மிஷினே இதில் வரும்.
இதில் போவோம், உள்ளே வந்துடும்.
வந்துடும்.
அதில்
அப்படியா?
இதில் வந்து இந்த வரப்பு அகலமாக தான் போட்டு வச்சுருந்தேன். ஆளுங்க வர போகிறதுக்கு அகலமாக போட்டு வச்சுருந்தேன்.
ஓ
இந்த இப்போ இடையில எதுவும் பண்ணாமல் இருக்க போய் தான் அகலம் குறைஞ்சது.
இது கொஞ்சம் அகலமாக இருந்துச்சு.
நல்ல சரியான அகலம் போட்டு வச்சுருந்தோம்.
சரி சரி சரி.
கோயிலுக்கு போகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுண்ணே. நம்ம இங்கே வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு நம்ம இதில்
இப்போ இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து மேற்கூரை அமைக்கணும். மேற்கூரை அமைக்கணும். இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணுவோம். சுத்தம் பண்ணிட்டு கீழே தளம் ஒன்று நம்ம போடுறதுக்கு, அடுத்து மேலே மேற்கூரை அமைக்கணும். இந்த பாதையை சுத்தம் பண்ணணும். மற்றபடி வேறு என்னென்ன இந்த இடத்துக்கு பண்ணணும்?
எப்பயா இருந்தாலும் ஆளுங்க ஒருத்தங்கிட்ட இருக்கவங்களுக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கணும் தாங்க நான் போவோம். ஏன்னா இங்கிட்டு உள்ளவங்களுக்கு பூரா சிவன் தான் குலதெய்வம்.
இங்கே எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்குமே இங்கிட்டு உள்ளவங்க எல்லாத்துக்குமே சிவன் கோயில் தான். மூணு ஊருக்காரங்களுக்கு சிவன் கோயில் தான் குலதெய்வம்.
ஆமாம், சிவன். ஆமாம்,
நான் ஒரு ஒரு வீட்டில் மன கஷ்டமோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கு, போய் உட்காந்துட்டு வந்தால் ஒரு பத்து நிமிஷம் மன நிம்மதியாக இருக்குன்ட்டு வருவாங்கல்ல.
உண்மை. ஆமாம், ம்
இடம் சுத்தமாக இல்லை, ஒன்று இப்போ கொட்டாய் இல்லை, கரண்ட் இல்லைங்கிறதுனால தான் ஆளுங்க வர்றதில்லை. இது இதை பண்ணிட்டோம்னாவே நிறையா பேர் அவங்கவுங்க நம்ம நம்மளுக்கு பயனடைகிறோமோ இல்லை, பத்து பேர்த்துக்கு பயன்பெறுவாங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கீழே புதையல் இருக்குது, அந்த காலத்து மன்னருங்க வச்ச புதையல் இருக்குது, வேணா சொல்லுங்கள், அதை சாமியை கட்டு கட்டி பவரை குறைச்சி அந்த புதையல் வேணா எடுத்துக்கலாம், பத்து பேர்த்துக்கு பயன்படட்டும் அப்படின்னு.
ம் ஆ ஆ புதையல்ன்றது வந்து தங்கம், வெள்ளி, பித்தளை, இரும்பு தான் புதையல்னு நினைக்கிறாங்க. அதை விட மிகப்பெரிய புதையலை நம்ம முன்னோர்களால் கைப்பட செதுக்குனாங்க பார்த்தீங்களா?
கிடைக்கணுமே.
அதுதான் இனிமேல் செதுக்க முடியுமா அந்த மாதிரி? எத்தனை புது கோயில் கட்டிடலாம், ஆயிரம் கோயில் கட்டிடலாம். இது மாதிரி ஒன்று ரொம்ப மனம் மகிழ்வுண்ணா.
ஒத்துழைப்பாக ஒத்து ரொம்ப ஒத்துழைப்பு நீங்கள் கொடுக்குறீங்க. ஏன்னா இந்த வயல்வெளிக்கு நடுவில் வெட்ட வெளியில் இருக்கிற இந்த இந்த சிற்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பழமையான சிற்பம். இந்த மாதிரி ஒரு சிற்பங்கள் வாழ்க்கையில் நம்மளுக்கு வந்து ஒருபோதும் கிடைக்காது. இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும்னா இந்த இடம் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமையில கொண்டு வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். அதுலேயும் முக்கியமாக இந்த இளைஞர்கள் இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஏதேதோ தவறான வழிகளுக்கு செல்லும் இளைஞர்களை நம்ம பார்க்க முடியுது, அதிகமாக பார்க்க முடியுது இன்றைய காலகட்டத்தில். ஆனால் இந்த மாதிரி பழமையை மீட்டு எடுக்கணும். நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற பழமையான பொக்கிஷங்கள், அதாவது இந்த சிற்பங்கள் தான் பொக்கிஷங்கள். அது வந்து மக்கள் வந்து உணரணும். தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லாயிருக்கேன்.
எனக்கு முதல் முதல்ல நீங்கள் தான் எனக்கு தொடர்பு கொண்டு பேசுனீங்க.
ஆமாம்.
இந்த இடத்த எப்படியாவது மீட்கப்பட முடியாதா அப்படின்னு கேட்டுட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம இங்கே வந்து இரண்டு பேருக்குமே நம்ம வரப்போ கொஞ்சம் அவங்க கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல், ஏன்னா இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் போயிட்டு வந்துட்டு போயிட்டாங்க, அஞ்சாறு பேருக்கு மேலே வந்துட்டு போயிட்டாங்க.
ம் வந்துட்டு போயிட்டாங்க.
ஆனாலும் அவங்களுக்கு இந்த இடம் இப்படியே கிடக்குதுன்ற ஒரு ஆதங்கத்தில் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தாங்க. ஆனால் நம்ம எப்படின்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு இடத்துக்கு போக மாட்டோம். அந்த இடம் போயிருச்சுன்னா அந்த இடம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வரையுமே நம்ம வந்து கடைசி வரையுமே நம்ம முயற்சியை கைவிட மாட்டோம். அதனால தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். தம்பியை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. தம்பி, இந்த இடம் வந்து எப்பேற்பட்ட இடம், நீங்கள் எந் எத்தனை வருடமாக இந்த சிற்பங்களை பார்க்குறீங்க, உங்களுக்கு எப்படி இந்த ஆர்வம் உங்களுக்கு தோணுச்சு, இதை எப்படி மீட்கணுன்ற ஒரு ஆர்வம்?
என் பேர் மோகன்ராஜ்.
ஆ
ஒரு அஞ்சு வருஷமாக அந்த அந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம்.
சரி.
இது எப்படி சொல்கிறது, ஒரு ஆசை, இந்த பழங்காலத்து கோயில்லாம் அது வீணாக போகக்கூடாது, கொஞ்சம் பாதுகாக்கணும்னு ஒரு ஆசை.
ஆ இது எந்த காலத்தில் செய்யப்பட்டதுன்னெலாம் அப்போ உங்களுக்கு தெரியுங்களா?
அதெல்லாம் தெரியாது, எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது.
தெரியாது, எதுவுமே தெரியாது. சிற்பங்கள் இருக்குது, எப்படியாவது நம்ம மீட்க முடியுமா?
ஆமாம் ஆமாம்
அதாவது பழமையான சிற்பம்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் இது எந்த காலத்தில் சேர்ந்தது, யாரால் செய்யப்பட்டது அப்படின்ற தகவல்கள் தெரியாமலேயே இந்த இடத்த மீட்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா
ஆமாம்.
காவல்காரங்க,
காவல்காரங்கன்னா ஊர்
ஊருக்கு புது.
ஊருக்கு காவல்காரங்க.
ஊர் காவல் காக்கிறவங்களுடைய பையன்.
ஆமாம். அவரா
அதை இப்போ பாருங்கள், இந்த உணர்வுலாம் அவங்க உள்ளுக்குள்ளேயே ஊறி வர்றது. ஒரு நாள் கூட உங்களுக்கு இதை விட்டுட்டு போகணுன்ற எண்ணம் வந்ததே கிடையாதுல்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
இதுதாங்க ஒரு உணர்வுன்றது. அவ்வளோ அற்புதமாக.
நான் வராட்டியும் அவர் வந்துட்டு போயிடுவார்.
ம் நீங்கள் அரவிந்த்.
நான் வரலனாலும் அவர் வந்துட்டு போயிடுவார். அவர்
இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு இளைஞர், அடுத்த ஒரு இளைஞர்கிட்ட நம்ம பேசுவோம். தம்பி வணக்கங்கய்யா, உங்கள் பேருங்கய்யா?
ஆ வணக்கம். என் பேர் அரவிந்த்.
அரவிந்த். நீங்கள் எத்தனை வருடமாங்கய்யா அந்த இடத்த நீங்கள் பார்த்து?
நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆறு வருஷமா.
மேலே சும்மா எதாச்சும் அப்படி வரிசையாக வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்களே வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் ம்
அப்புறம் அண்ணன்ட்ட தான் கேட்டோம், இது எடுத்து பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நான் இல்லைன்னா நீங்களே எடுத்து பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட நிறைய எங்களுக்கு உதவி பண்ணுவார்.
ம்
அவர்கிட்ட எது கேட்டாலும் எடுத்து கொடுப்பாரு. எங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கோயிலுக்கு என்னென்ன வேணுமோ கேட்டோம்னா வாங்கி கொடுப்பாரு. அதை வச்சு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவரே ஒரு நாள் வந்து எங்களுக்கு இந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்து பெரிய லெவலில் எல்லாம் பண்ணி செஞ்சு அந்த கோயிலை வந்து நல்ல முறையில் கொண்டு வந்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ இடையில எங்களால் அதை பராமரிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ இந்த நாங்களும் இந்த ரெண்டு மூணு பேர்த்திட்ட சொன்னோம், ஒன்றும் இது கிடைக்கல.
கிடைக்கல.
இப்போ எங்களுக்கு என்னென்னா இந்த சிற்பம்லாம் சேதம் இல்லாமல் நல்லா நீட்டாக எடுத்து வெட்ட வெளியில் கிடக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க.
வெட்ட வெளியில். ஆமாம் ஆமாம்.
அந்த எங்களுக்கு சேதம் இல்லாமல் நீட்டாக எடுத்து வைக்கணும். இது இங்கே நிறைய பேர் வந்துட்டு போகிற மாதிரி நீங்கள்.
இந்த சிற்பங்கள்லாம் ஏன் மேற்கூரை அமைத்து நம்ம பாதுகாக்கணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும், எல்லோரும் புரிஞ்சுக்கணும். என்னென்னா ஒவ்வொரு சிற்பத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்பு உண்டுங்க. அது ரொம்ப காலமாக அது வெயில்லையும் இருக்கக்கூடாது, ரொம்ப கூலிங்காக அதாவது குளுமையாகவும் இருந்துடக்கூடாது. அது சரியான தட்பவெப்பத்தில் இருந்தால் தான் அது வந்து ரொம்ப காலம் பயணிக்கும். இல்லைன்னா அது அது வெடிப்பு விழுந்து சிதலமாயிரும். அதனால தான் வந்து மிக விரைவில் இந்த இடத்த நம்ம பாதுகாக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். ஏன்னா இது வெயிலில் அதிக வெயில் பட்டு உடனே வந்து மழை தண்ணீரோ இல்லை நீரோ ஊற்றுறப்ப அதனுடைய இது தன்மை வந்து பிளவுபட்டுரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த இடத்துல மேற்கூரை அமைத்து பாதுகாக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதில் இந்த இளைஞர்களுக்கு இந்த இடத்த மீட்டு எடுக்கணுன்ற ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு எண்ணிலடங்காத ஒரு மகிழ்ச்சினே சொல்லலாம். மிக விரைவில் கண்டிப்பாக இதை மீட்கப்படணும். மற்றும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க கூட இங்கே உழவார பணி செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்கள்ட்டையும் நம்ம பேசி பேசுவோம், அவங்களுடைய எண்ணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இந்த மாதிரி இளைஞர்களும் இருக்காங்கன்றதை உலக மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
என் பேர் ரமேஷ்.
ரமேஷ்,
தாயனூர் கிராமத்துலேருந்து வந்துகிட்ருக்கேன்.
தாயனூர் பக்கத்தில் இருக்கா?
ஆ ம்
சரி சரி.
நாங்கள் சிவன் கோயிலுக்கெல்லாம் போவோம்.
ஆ
போயிட்டு நிறையா ஊருக்கு போயிட்டு நிறையா ஊருக்கு போயிட்டு வருவோம்.
ஆ சரி சரி.
அது ந எல்லா ஊருக்கும் போயிட்டு வரும்போது இங்கே பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது.
ஆ சரி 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 சரி.
அது இப்போ தான் எனக்கு தெரியுங்க. இந்த பையன் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் அப்பப்போ வந்து வந்துட்டு போவோம்.
அப்போ
அப்போ வந்து பார்த்துட்டு போவோம் சிவன்.
இப்போ இந்த இடத்த மீட்டு எடுக்கணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குல்ல?
ஆ இருக்குது. இப்போ எல்லாமே தெரிஞ்சுட்டா இப்போ நிறையா பேர் வருவாங்க, நம்ம எல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னோடய பேர் பழனி. நானும் தாயனூர் கிராமம் தான்.
தாயனூர்.
தம்பி மோகன் வந்து எனக்கு பழக்கம்.
சரி சரி.
இவர் தான் சொல்லிக்கிட்டே இருப்பார், இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கண்ணே அம்மா சொல்லுவான்.
ஆ ஆ
நானும் சரி இத்தனை வருஷமாக இங்கிட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இங்கே புங்கனூரில் தான் படித்தேன்.
சரி சரி.
அப்போ போகும்போது இங்கே இருக்க கோயில் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இவர் சொல்லிக்கிட்டே இருந்தார், இங்கே ஒரு சிவன் கோயிலுக்கு நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கண்ணே, யாரும் எதுவும் சொல்ல மாட்டார். அந்த ஏன்னா நாங்கள் அப்போல்லாம் வரும்போது நந்தகுமார்கிட்ட அந்த அந்த உங்கள் வீட்டு களத்து போய்ட்டு வரவே பயப்படுவோம். நல்லா பெரிய பெரிய நாய்கள்லாம் இருக்கும்.
ஓ
அதெல்லாம் இந்த பக்கத்து வரும்போதே பயப்படுவோம்.
சரி சரி சரி
வரும்போது கூட கேட்டுட்டு தான் வந்தேன், இது மாதிரி நாய் எதுவும் இருக்கா நம்ம சொல்லி கேட்டு தான் வந்தேன். அதெல்லாம் இல்லை பண்ணி பயப்படாமல் போகலாமா நாங்கள். அது மாதிரி கொஞ்சம் பயம் பயந்தோம். அவங்க சொல்கிற மாதிரி இந்த மாதிரி மக்களுக்கு வெட்ட வெளியில் இருக்கனால இது தெரியல யாருக்குமே. ஏன்னா பக்கத்து ஊர் தான், கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தான். நானும் ஒரு சிவன் மேலே ரொம்ப பக்தி உள்ள ஒரு நபர். அதனால சரி சொல்லிக்கிட்டே இருந்தால் நம்ம ஒரு டைம் பார்க்கணுமானே. அதுக்கப்புறம் இவன்ட்ட கூட சொன்னேன், தம்பி நீ எப்போ இருக்கியோ நீ கூப்பிடும்போது நான் வரண்டாமானே. அதே போல் இன்றைக்கி வந்து கூப்பிட்டாரு. நானும் இன்றைக்கி தான் முத முதல்ல சிவன் கோயிலை பார்த்தேன். கண்டிப்பாக அதை பற்றி நான் நம்ம மக்கள்கிட்ட தான் சொல்லுவேன். என்னோட நண்பர்கள் நிறைய பேர் சிவபக்தர்கள் நிறையா இருக்காங்க. அவங்களாம் சொன்னால் கண்டிப்பாக அவங்களும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அண்ணா உங்கள் பேருண்ணா? சங்கர். சங்கர் அண்ணனுடைய பேர் வந்து சங்கர். இங்கே உழவார பணியை செஞ்சிட்ருக்கோன்ட்டு நம்ம தகவல் தெரிவித்தோம். பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் ஒரு கேஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம மகிழ்ச்சி. பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா? காவக்காரங்க. சரி, ஓ சரி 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 சரி. பார்த்துங்கண்ணா, அடிக்கடி நீங்களும் நீங்களும் வந்து அடிக்கடி மேற்கூரை அமைக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணுவோண்ணா நீங்களும். ஆமாம், எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து பண்ணாதான் நல்லதே செய்வோண்ணா. ஊர் மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இது மாதிரி விஷயங்களை மேற்கொண்டாலே பல விஷயங்கள் வந்து செய்ய முடியும். நல்லதே நடக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லதே நடக்கட்டும். ரொம்ப சந்தோஷம் இருக்குது. இதை முழுக்கவே இந்த புதர்களை சுத்தம் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு மேற்கூரை அமைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு நம்ம பண்ணி கொடுக்கணும். அதை நம்ம பணியை தொடங்கியாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்துக்கு கீழேருந்து பணியை ஆரம்பித்தாச்சு, செதுக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ அதிகமாக புதர் இருக்கிறதுனால எதுவும் சர்ப்பங்கள் இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் திருப்பி இந்த புற்கள்லாம் முளைக்கக்கூடாதுன்றதுக்காக கொளுத்தி விட்டுட்டு இருக்காங்க. கொளுத்தி விட்டது கிட்டத்தட்ட ஒரு நூற்றுல ஒரு ஐம்பது சதவீத பணிகள் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. இதற்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் மூலியமாக சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்குள்ள டிராக்டர் ஓட்ட முடியாதுன்றதுனால தான் இளைஞர்கள் மூலியமா கையிலேயே சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ
இப்படி திருப்பி தலையை தந்து எடுத்து போகும்போது இதில் தங்கம் இருந்துக்கும்.
பத்தாம் நூற்றாண்டுலேருந்து பதிமூன்றாம் நூற்றாண்டுக்குள்ளதான் இருக்கும். ஏன்னா அங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானது. ஆனா இது தலையை திருவுறதுன்றது உடைக்கிறது, சிற்பத்தை சிதைக்கிறதுக்கு சமம்.
ஆமாம்.
எனக்கு ஐயனை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த சிற்பத்தோட அளவுக்கு சரியா ஒரு அஞ்சரை அடி இருக்கும். ஒரு சிவனோட சிற்பம்.
கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த இந்த சிற்பங்கள் சிற்பங்கள்லாம் இங்கே இருந்தது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, நாளைக்கு பௌர்ணமி. இன்னைக்கு நம்ம இந்த பணியை செஞ்சதில் ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு வந்து பணி முடிஞ்சிருக்கு.